இந்த வீடியோவில் நாம் ஒரு கீரை வளர்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இந்த கீரையை சிக்கரி கிழங்கு செடின்னு சொல்லுவாங்க. இதனுடைய கிழங்கு பொடியை காப்பி கூட மிக்ஸ் பண்ணுவாங்க. காப்பி 85%, சிக்கரி 15%ன்னு மிக்ஸ் பண்ணுவாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் சிக்கோரியம் இண்டிபஸ். இதை காசினி கீரைன்னு சொல்லுவாங்க. வாரம் இருமுறை எடுத்துக்கலாம். காசினி கீரை விதை ஃப்ளிப்கார்ட், அமேசானில் கிடைக்கிது. பாருங்கள், காசினி கீரை விதை இப்படித்தான் இருக்கும். மக்கிய தொழு உரம் 15 gram Pseudomonas, 15 gram Trichoderma viride, Excel powder ஒரு கைப்பிடி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த கலவையை மேட்டுப்பாத்தியில் பரவலாக இறச்சி விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கணும்.
போட்டோ எடுத்துக்கோ.
விரலால் இடைவெளி விட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கணும். விதையை இது மாதிரி தூவி விட்டுக்கலாம். எல்லா விதைகளும் போட்டாச்சு. மண்ணை தள்ளி விதையை மூடிக்கலாம். நல்லா மண் நனையும்படி தண்ணி விட்டுக்கலாம். ஒரு வாரத்தில் எல்லா விதைகளும் முளைச்சிருக்கு. 12 நாளில் இந்த அளவு வளர்ந்துருக்கு. 18 நாளில் மீன் அமிலம் லிட்டருக்கு 3 ml கலந்து தெளித்தோம். மீன் அமிலம் பூச்சி விரட்டியாக செயல்படுது. இது ஒரு பயிரூக்கியாக செயல்படும். மீன் அமிலத்தை தெளித்து விட்டுக்கலாம்.
25 நாளில் அறுவடைக்கு தயாராகிடுச்சு. வாங்க அறுவடை செய்யலாம். இந்த மாதிரி ஒரு அரிவாளால் அறுவடை செஞ்சுக்கலாம். நிறைய கீரை கிடச்சிருக்கு. அறுவடை செஞ்சாச்சு. இது ஒரு நல்ல அறுவடை தான். மண்புழு உரம் இறைச்சி விட்டுக்கலாம்.
தூவிங் போடுறது.
நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். 8 நாளில் இரண்டாவது அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இந்த கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உடல் எடையை குறைக்க உதவுது. சிறுநீரக பாதிப்புகளிலிருந்து உடலை காக்குது. இரண்டாவது அறுவடை செய்யலாம் வாங்க. நிறைய கீரை கிடச்சிருக்கு பாருங்கள். மார்க்கெட்டில் இந்த கீரை கிடைக்காது. வாரம் இருமுறை சாப்பிட்றது நல்லது. நிறைய கீரை கிடச்சிருக்கு. கீரை பொரியல் செஞ்சாச்சு. Thanks for வாட்சிங்.